Eckhart Tolle, The Power of Now, இப்பொழுது. அத்தியாயம் 2. ஞானத்தெளிவு, வலிகளிலிருந்து விடுதலை பெற வழி. நவ் என்னும் இப்பொழுதில் வலியின்றி இருத்தல். கேள்வி: எவருடைய வாழ்க்கையும் சுத்தமாக வலியின்றி இருப்பதில்லை. அவற்றை சுத்தமாக நீக்குவதா அல்லது அவற்றுடன் வாழ பழகிக் கொள்வதா? பதில்: மனிதர்களின் வலியில் பெரும்பான்மையான வலி தேவையற்றது. நீங்கள் கவனிக்க தவறிய உங்கள் மனதுடன் நீங்கள் வாழும் வரை அவை நீங்களே உருவாக்கி கொண்டவை. இப்பொழுதில் உள்ள வலிகள் ஏதோ ஒரு வகையில் எதையோ நீங்கள் ஒத்துக்கொள்ளாதவை. ஏதோ ஒரு வகையில் உங்களை அறியாமல் எதையோ நீங்கள் எதிர்பார்ப்பது. எண்ணங்களை பொறுத்தவரையில் எதிர்ப்பு என்பது ஏதோ ஒரு வகையில் தீர்ப்பாக இருக்கும். உணர்வை பொறுத்தவரையில் ஓர் எதிர்மறையான உணர்வு. வலியின் தீவிரமானது எவ்வளவிற்கெவ்வளவு இப்பொழுதை எதிர்க்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. அதாவது எவ்வளவிற்கெவ்வளவு உங்கள் மனதை நீங்கள் என்று ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள் என்பதை பொறுத்தது. மனது எப்பொழுதுமே இப்பொழுதை ஒத்துக்கொள்வதில்லை மற்றும் அதிலிருந்து தப்பிக்கவே விரும்பும். வேறு வார்த்தைகளில் கூறுவதென்றால் உங்கள் மனதை எவ்வளவிற்கு எவ்வளவு நீங்கள் என்று கொள்கிறீர்களோ அவ்வளவிற்கு அவ்வளவு கஷ்டப்படுவீர்கள். இல்லாவிட்டால் இவ்வாறு கூட கூறலாம், இப்பொழுது எவ்வளவு மதிக்கிறீர்களோ மற்றும் ஒத்துக்கொள்கிறீர்களோ அவ்வளவு தூரத்திற்கு கஷ்டத்திலிருந்து விலகி விடுவீர்கள் மற்றும் உள் மனதிலிருந்து விடுதலை அடைந்து விடுவீர்கள். எதனால் மனது இப்பொழுதை எதிர்ப்பதையும் மறுப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளது? ஏனென்றால் நேரம் என்பது இல்லாமல், அதாவது இறந்த காலம் அல்லது வருங்காலம் இல்லாமல் அதனால் செயல்படவோ அல்லது இருக்கவோ இயலாது. அதனால் நேரம் என்பது இல்லாத இப்பொழுது அதற்கு பயமுறுத்தலாக இருக்கிறது. சொல்லப்போனால் நேரம் என்பதும் மனது என்பதும் பிரிக்க இயலாதது. இந்த உலகத்தை மனிதர்கள் இல்லாத விலங்குகளும் செடி கொடிகளும் மட்டுமே உள்ள உலகமாக கற்பனை பண்ணி கொள்ளுங்கள். அப்பொழுது இறந்த காலம் வருங்காலம் என்று ஏதாவது இருக்கிறதா? நேரம் என்பது எந்த விதத்திலும் பொருள் பொருந்தியதாக கூற இயலுமா? அத்தருணத்தில் நேரம் என்ன, இன்று என்ன நாள் என்று யாராவது கேட்டால் பொருளற்றதாக இருக்கும். ஒரு ஓக் மரமோ ஒரு பருந்தோ அந்த கேள்வியை கண்டு அதிசயப்படும். நேரம் என்றால் என்ன? இப்பொழுது என்பது மட்டுமே இருக்கிறது, வேறு என்ன இருக்கிறது என்று கேட்கும். உலகில் நாம் வாழ நேரத்தில் கருத்தில் கொள்ளத்தான் வேண்டும். ஆன போதிலும் ஒரு காலகட்டத்தில் நம் வாழ்க்கையை அது எடுத்துக்கொண்டு விடுகின்றது. அதனால் சீர்குலைவு, வலி, துன்பம் எல்லாம் தோன்றுகிறது. மனது தன் பிடியில் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நிகழ் நொடிகளை இறந்த காலத்தாலும் வருங்காலத்தாலும் மூடுகின்றது. அதனால் எண்ணில்லா சக்தி படைத்த இயல்பு நிலை, அதாவது இப்பொழுதிலிருந்து பிரிக்க முடியாத இயல்பு நிலை நேரத்தால் மறைக்கப்பட்டு விடுகிறது. உங்களின் உண்மையான இயற்கை குணம் மனதால் மறைக்கப்பட்டு விடுகிறது. நேரம் மனித மனங்களில் ஒரு சுமையாகி விடுகிறது. எல்லோரும் இந்த சுமையால் கஷ்டப்படுகிறார்கள். ஆனாலும் முக்கியத்துவம் வாய்ந்த இப்பொழுதை விட்டுவிட்டு ஏதோ வருங்காலத்தில் அதை எய்துவது போல நினைப்பதால் அந்த சுமையை அதிகரிக்கிறார்கள். ஆனால் அந்த வருங்கால நொடிகள் என்பன மனதில் உள்ள நொடிகள் தானே தவிர உண்மையானவை அல்ல. இவ்வாறு இறந்த கால நேர சுமைகள் தனி மனிதனிலும் மற்றும் ஒரு கூட்டத்திலும் வலியை தக்க வைக்கிறது. நீங்கள் உங்களுக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவித்துக் கொள்ள விரும்பவில்லை என்றால், அதாவது ஏற்கனவே தேங்கியுள்ள வலிகளை அதிகரிக்க விரும்பவில்லை என்றால், நேர சுமைகளை தேவைக்கு மேல் கொள்ளாதீர்கள். எவ்வளவு நேர சுமைகளை தடுப்பது? நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த நவ் என்னும் இப்பொழுதை தவிர வேறு எதுவும் இல்லை. இப்பொழுது என்பது முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்று உணருங்கள். முன்பு நேரத்தில் இருந்து கொண்டு எப்பொழுதாவது இப்பொழுதுக்கு வந்தது போல இல்லாமல் இப்பொழுதிலிருந்து கொண்டு எப்பொழுதாவது இப்பொழுதுக்கு தேவைப்படுங்கள். இறந்த காலம் வருங்காலத்திற்கு செல்லுங்கள். நவ் எனப்படும் இப்பொழுதிற்கு உடன்பாடாய் இருங்கள். ஏற்கனவே உள்ளதை எதிர்ப்பது என்பது எவ்வளவு பொருளற்றது மற்றும் பைத்தியக்காரத்தனமானது. இப்பொழுதில் இருக்கும் வாழ்க்கையை, அதாவது எப்பொழுதுமே இப்பொழுதில் இருக்கும் வாழ்க்கையை எதிர்ப்பது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமானது. இருப்பதில் அர்ப்பணித்து விடுங்கள். வாழ்க்கைக்கு உடன்பாடாய் இருங்கள். உடனே எவ்வாறு வாழ்க்கை உங்களுக்கு எதிராக இல்லாமல் உங்களுக்கு எவ்வளவு ஆதரவாக உள்ளது என்பதை உணருங்கள். கேள்வி: இப்பொழுது, அதாவது நிகழ் நொடிகள் சில சமயங்களில் ஒத்துக்கொள்ள முடியாதது, இனிமையற்றது, மோசமானது. பதில்: அது எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறது. மனது அதை எவ்வாறு பெயரிடுகிறது என்பதை கவனியுங்கள். மற்றும் பெயரிடும் வழிமுறையால், அதாவது உட்கார்ந்து கொண்டு கொடுக்கும் தீர்வினால் வலி ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனதின் செயல்பாடுகளை கவனிப்பதால் அது எதிர்க்கும் அதன் தன்மைகளிலிருந்து நீங்கள் விலகி இப்பொழுதை அதன் போக்கில் இருக்க விடுகிறீர்கள். அது வெளியில் நடப்பவைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை உள்ளுக்குள் அளிக்கிறது. அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பாருங்கள். ஏதாவது செய்ய முடியுமா என்று பாருங்கள். முதலில் ஒத்துக்கொள்ளுங்கள், பிறகு செய்ய வேண்டியதை செய்யுங்கள். இப்பொழுது எது நிகழ்ந்தாலும் நீங்களே தேர்வு செய்வது போல ஒத்துக்கொள்ளுங்கள். அதற்கு எதிராக இல்லாமல் உடன்பாடாக செயல்படுங்கள். அதை உங்கள் நண்பனாகவோ உதவியாளனாகவோ ஆக்கிக் கொள்ளுங்கள். எதிரியாக பார்க்காதீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும். கேள்வி: பழைய வலி மனவலியை கரைத்தல். நீங்கள் இப்பொழுதின் சக்தியை அனுபவிக்காத வரை எல்லா உணர்வு பூர்வமான வலிகளும் உங்களிடம் ஒரு மிச்சமான வலியாக தங்கிவிடும். அது ஏற்கனவே உள்ள பழைய வலியுடன் கலந்து உங்கள் உடலிலும் மனதிலும் தேங்கிவிடுகிறது. நீங்கள் பிறந்து வளர்ந்திருக்கும் இவ்வுலகில் நீங்கள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது பெற்ற வலிகளும் அதனுடன் சேர்ந்து கொள்ளும். இவ்வாறு சேர்ந்த எதிர்மறை சக்திகளும் உங்கள் மனதையும் உடலையும் ஆக்கிரமித்துக் கொள்கிறது. தன்னிச்சையாக செயல்படக்கூடிய கண்ணுக்கு தெரியாத சக்தி அது என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் உண்மைக்கு வெகு அருகில் இருக்கிறீர்கள். அது உணர்வுபூர்வமான வலி உடல். அது இரண்டு பரிமாணங்களில் செயல்படுகிறது. ஒன்று தீவிரமாக, மற்றொன்று பதுங்கிய நிலையில். ஒரு மன வலி 90 விழுக்காடு பதுங்கிய நிலையில்.
இருக்கலாம். சிலர் மன வலியிலேயே வாழ்நாள் முழுவதும் வாழ்கின்றனர். சிலர் அதை சில சமயங்களில் மட்டும், அதாவது ஆழமான உறவுகளில் மற்றும் கடந்த காலத்தில் அனுபவித்து இழப்பு, நிராகரிப்பு, உடல் ரீதியான அல்லது மன ரீதியான வருத்தம் போன்றவற்றால் உணர்கின்றனர். எது வேண்டுமானாலும் அதை தூண்டிவிடலாம். குறிப்பாக கடந்த கால கொடுமைகளின் அலைவரிசையில் ஏதோ ஒன்று நடக்கும் பொழுது அது தூண்டிவிடக்கூடும். மனவலி வெளிவர துடித்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு எண்ணமோ அல்லது பிறரின் அவர்களுக்கே தெரியாமல் சொல்லும் சில வார்த்தைகளோ அதை தூண்டிவிட்டுவிடும். சில மனவலிகள் அவ்வளவாக கேடு விளைவிக்கக்கூடியவை இல்லை. ஒரு உதாரணத்திற்கு சொல்வதென்றால் குழந்தையின் கேவலை குறிப்பிடலாம். மற்றவை கொடுமையானவை, அழிவை உண்டாக்கும் அரக்கர்கள். சில உடல் ரீதியாக கொடுமையானவை, சில உணர்வு ரீதியாக கொடுமையானவை, சில உங்களுக்கு அருகில் உள்ளோரையோ அல்லது உங்களை சார்ந்தவரையோ பாதிக்கக்கூடியவை, சில உங்களை அதாவது மனவலியை தக்க வைத்துள்ளோரை பாதிக்கக்கூடியவை. எண்ணங்கள் எதிர்மறையாக மாறி அது கொண்டுள்ளோரையே அழித்து வியாதிகளையும் விபத்துகளையும் ஏற்படுத்தி விடுகிறது. நீங்கள் அறிந்த ஒரு மனிதரிடம் இந்த கொடுமையான ஐந்து இருப்பதை தெரிந்தால் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதை பிறரிடம் காண்பதை விட முக்கியம் உங்களிடம் இருக்கிறதா என்று உணர்வது. ஏதாவது சந்தோஷமின்மையின் சுவடு உங்களில் இருக்கிறதா என்று பாருங்கள். அது மனவலியின் உதயம். அது எரிச்சல், பொறுமையின்மை, சோகமான மனநிலை, துன்புறுத்தும் ஆசை, கோபம், சோகம், உறவில் ஒரு நாடகத்தை விரும்புதல் போன்ற உறவை எடுத்துக்கொண்டு வரும். அது அதன் உறங்கிய நிலையிலிருந்து வெளிவரும் போதே பிடித்து விடுங்கள். எல்லாவற்றையும் போல மனவலியும் வாழத்தான் நினைக்கும். அதை நீங்கள் என்று உங்களை அறியாமல் அடையாளம் கொள்ளும் வரை வாழும். அது பின்னர் எழுந்து உங்களை ஆட்கொண்டு நீங்கள் என்றாகி உங்களில் வாழத் தொடங்கிவிடும். அதற்கு உணவு உங்கள் மூலம் கிடைக்கிறது. தனக்கு சக்தி கிடைக்கும் அலைவரிசையில் உள்ள எந்த அனுபவத்திலிருந்தும், அதாவது கோபம், கெடுக்கும் புத்தி, வெறுப்பு, சோகம், உணர்ச்சி வசப்பட்ட நாடகம், நோய் போன்ற எந்த வடிவிலிருந்தும் சக்தி பெறும். அதனால் மனவலி உங்களை ஆட்கொண்ட பிறகு அது தனது சக்திக்கு தேவைப்படக்கூடிய அலைவரிசையில் உள்ளவற்றை தனக்கு தீனியாக்குவதற்காக ஒரு சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கும். வலி மட்டுமே வலிக்கு தீனியாகும். சந்தோஷம் தீனியாகாது. வலி சந்தோஷத்தை பொறுத்து கொள்ளாது. வலி உங்களை ஆட்கொண்டு விட்டால் உங்களுக்கு வலிதான் தேவைப்படும். நீங்கள் பலியாகி விடுவீர்கள் அல்லது கேடு விளைவிப்பவர் ஆவீர்கள். அதாவது வலியை கொடுப்பீர்கள் அல்லது வலியை அனுபவிப்பீர்கள் அல்லது இரண்டும் ஆவீர்கள். இது இரண்டிலும் வித்தியாசம் ஒன்றும் அதிகமில்லை. நீங்கள் இந்நிலையை சுதாரிக்க மாட்டீர்கள். மேலும் வலி வேண்டாம் என்றுதான் சொல்வீர்கள். உங்களை கவனமாக பார்த்தால், அதாவது உங்களது எண்ணங்களையும் செயல்களையும் ஆராய்ந்தால், அவை வலியை உங்களிலும் பிறரிலும் தக்க வைத்துக் கொள்ளும் விதமாக அமைந்திருக்கும். நீங்கள் உள்ளபடியே சுதாரிப்பாக இருந்தால் இந்த தன்மைகள் மறைந்துவிடும். ஏனென்றால் அதிக வலியை விரும்புவது பைத்தியக்காரத்தனம் மற்றும் யாரும் விவரமாக இருந்து கொண்டு பைத்தியமாகவும் இருக்க முடியாது.
மனவலி உள்மனதால் உண்டான நிழல். உண்மையில் அது ஞான தெளிவின் வெளிச்சத்தை தாங்காது. வெளிப்பட்டு விடுமோ என்று அஞ்சும். அது உயிர் வாழ்வது உங்களை அறியாமல் அதை நீங்கள் என்று கொள்வதாலும் வலியை எதிர்கொள்ள பயப்படுவதாலும் வாழ்கிறது. வலியை நீங்கள் எதிர்கொள்ளாவிட்டாலும் ஞான தெளிவினை கொண்டு வராவிட்டாலும் திரும்ப திரும்ப வலியை விளக்க வேண்டி வரும். மனவலி எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு பூதமாக தோன்றினாலும் நான் சொல்கிறேன், அது உங்கள் இப்பொழுதின் இயல்பு நிலையை தாங்காத அற்பமான பொய்த் தோற்றம். எல்லா ஆன்மீக உபதேசங்களும் வலியை மாயை என்று கூறுகின்றன. அது உண்மை. கேள்வி இதுதான், இது உங்களுக்கு உண்மையா? ஒரு நம்பிக்கையை உண்மை என்று சொல்லிவிட முடியாது. வாழ்க்கை முழுவதும் வலி மாயைதான் என்று சொல்லிக்கொண்டு அதை தொடர்ந்து அனுபவிக்கப் போகிறீர்களா? அவ்வாறு சொல்வது வலியிலிருந்து உங்களை விலக்கி விடுகிறதா? இங்கு நமது பொறுப்பு என்னவென்றால் எவ்வாறு அந்த உண்மையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உணர்கிறீர்கள் என்பதுதான். உங்கள் அனுபவத்தில் அதை உண்மை என்று உணர்வதுதான். மனவலி அதனை நேரடியாக கவனிக்க என்னவென்று பார்க்க உங்களை அனுமதிக்காது. எந்த நொடி அதை கவனிக்கிறீர்களோ, அதை, அதாவது அந்த சக்தி களத்தை உள்ளுக்குள் பார்க்கிறீர்களோ, கருத்து செலுத்துகிறீர்களோ, அந்த நொடி அதை நீங்களாக கொள்வது போய்விடும். உயர்ந்த நிலையில் ஞான தெளிவு வந்துவிடும். அதைத்தான் இயற்கையான இயல்பு நிலை என்கிறேன். நீங்கள் இப்பொழுது மனவலியை பார்வையிடும் சாட்சி போன்றவர். அதாவது அது நீங்கள் என்று நம்ப வைப்பது நடக்காது. மேலும் உங்கள் மூலம் சக்தி பெறவும் முடியாது. நீங்கள் உங்கள் உள்ளே உறையும் சக்தியை கண்டுபிடித்து விட்டீர்கள். நவ் எனப்படும் இப்பொழுதின் சக்தியை பெற வழி வகுத்து விட்டீர்கள். கேள்வி: அதை நீங்கள் என்று அடையாளம் கொள்வதிலிருந்து விலகினால் இந்த மனவலி என்னவாகும்? பதில்: சுதாரிப்பற்ற நிலை அது உண்டாக்குகிறது. ஞான தெளிவு அதை வேறறுக்கிறது. செயின்ட் பால் சொல்கிறார், வெளிச்சத்தால் எல்லா பொருள்களும் தெரிய வருகின்றன. எது வெளிச்சத்தால் காண கிடைக்கிறதோ அது வெளிச்சமாகி விடுகிறது. எப்படி இருளை வெல்ல முடியாதோ அவ்வாறே மனவலியை வெல்ல முடியாது. அவ்வாறு செய்வது உள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணி மேலும் வலியை ஏற்படுத்தும். அதை கவனிப்பது மட்டுமே போதும். அதை கவனிப்பது என்பது அந்த நேரத்தில் நீங்கள் ஒத்துக்கொள்வதில் அது ஒரு பகுதியாகி விடுவது. மனதை நான் என்று கொள்ளும் இயற்கைக்கு புறம்பான பழக்கத்தின் மூலம் மனவலி உங்கள் சக்தி களத்திலிருந்து சக்தியை எடுத்து தக்க வைத்துக் கொண்டு தானாக இயங்க தொடங்குகிறது. அது அவ்வப்போது உயிர் பெறக்கூடியதாய் இருக்கிறது. அதாவது தனது வாலையே தின்ன எத்தனிக்கும் மிருகம் போன்றது. எதனால் நமது நாகரிகம் தன்னை அழித்துக் கொள்ளும் தன்மையதாய் இருக்கிறது. வாழ வைக்கும் சக்தியை அழிவுக்கும் பயன்படுகிறது. நீங்கள் உங்கள் மனவலியை பார்வையிடுபவராகிவிட்டால் சில கால மனவலி தொடர்ந்து இருக்கும். ஏமாற்றி வேறு ரூபத்தில் உங்களை அது என கொள்ள வைக்கும். அதை நீங்கள் என்று கொள்வது முதல் அதற்கு நீங்கள் சக்தி அளிக்காவிட்டாலும் அதற்கு ஒரு சக்தி இருக்கும். அதாவது சக்கரங்களை நிறுத்திய பின்னரும் சிறிது நேரத்திற்கு சுழற்சி இருக்கும் அல்லவா, அதுபோல.
இத்தருணத்தில் உடலில் வெவ்வேறு பகுதிகளில் வலியை ஏற்படுத்தும். ஆனால் அவை அதிக நேரத்திற்கு நீடிக்காது. நிகழ்நொடிகளில் இயல்பாய் இருங்கள். சுதாரிப்புடன் இருங்கள். உங்களின் உள்ளே உள்ள இடைவெளிக்கு எப்பொழுதுமே பாதுகாவலராக இருங்கள். அந்த மனவலியை தனித்து பார்க்கும் அளவிற்கு, அதன் சக்தியை உணரும் அளவிற்கு இயற்கையான இயல்பு நிலையில் இருங்கள். அதன் பின் அவை உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தாது. எப்பொழுது உங்கள் எண்ணங்கள் மனவலியின் சக்தி களத்துடன் ஒத்துப்போகிறதோ அப்பொழுதுதான் அதை நீங்கள் என்று கருதிவிடுகிறீர்கள். எண்ணங்களால் மீண்டும் தீனியிடுகிறீர்கள். ஒரு உதாரணத்திற்கு சொல்வதென்றால், ஒரு கோபம் மனவலியின் சக்தி களத்தின் அலைவரிசையில் இருக்கும்போது நீங்கள் யாராவது உங்களுக்கு செய்தது அல்லது யாருக்காவது நீங்கள் செய்யப்போவது போன்ற கோபமான எண்ணங்களில் மூழ்கி சுதாரிப்பற்ற நிலையை அடைந்து விடுகிறீர்கள். அந்த மனவலி நீங்கள் என்று ஆகிவிடுகிறது. எங்கெல்லாம் கோபம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வலி அடித்தளத்தில் இருக்கிறது. அல்லது எப்பொழுது எல்லாம் மனநிலை நன்றாக இல்லையோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் எதிர்மறையான மனநிலையில் இறங்கி எவ்வாறு வாழ்க்கை சோகமானதாக இருக்கிறது என்று எண்ணி மன வலியுடன் ஒத்து போயிருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் சுதாரிப்பற்ற நிலையை அடைந்து அந்த மனவலியின் தாக்குதலுக்கு சுலபமாக இடம் தந்திருக்கிறீர்கள். சுதாரிப்பற்ற நிலை என்று சொல்வது என்னவென்றால், உணர்ச்சி வசப்படும் மாதிரிகளை அல்லது உணர்வுகளை நீங்கள் என்று அடையாளம் கொள்வது. எண்ணங்களை எண்ணங்களுக்கு புறத்தே நின்று பார்வையாளராக பார்க்கும் தன்மை என்பதை இருக்காது. சுதாரிப்பான கவனிப்பு என்பது மனவலிக்கும் உங்கள் எண்ணங்களுக்கும் இடையில் மாற்றத்தை விளைவித்து விடுகிறது. அந்த கவனிப்பு சுதாரிப்பு எனும் நெருப்பிற்கு எண்ணெயிடுவது போலாகிறது. அதனால் சுதாரிப்பு ஒளிருகிறது. அந்த காலத்தில் வேதியியலாக உலோகத்தை தங்கமாக்குகிறேன் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மாதிரி என்று வைத்துக் கொள்ளலாம். உங்களின் பிளவுபட்ட தன்மை ஆறிவிடுகிறது. நீங்கள் மீண்டும் முழுமை அடைகிறீர்கள். அதிக வலையை விளைவித்துக் கொள்ளாத நிலைக்கு பெற பொறுப்பேற்கிறீர்கள். அதை தொகுத்து சொல்கிறேன். உங்களுக்குள்ளே உள்ள உணர்வுகளை உற்று கவனியுங்கள். அது உங்கள் மன வலி. அது இருப்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். அதை பற்றி எண்ணாதீர்கள். உங்கள் உணர்வுகளை எண்ணங்களுக்கு எடுத்து செல்லாதீர்கள். ஒரு தீர்வு காணாதீர்கள். அலசி ஆராய்ச்சி செய்யாதீர்கள். அதை கொண்டு உங்களை அடையாளம் கொள்ளாதீர்கள். இப்பொழுதில் நிகழ்வில் இருங்கள். உங்களுள் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்கும் பார்வையாளராக இருங்கள். நீங்கள் உணர்வு பூர்வமான வலி இருப்பதை உணர்பவர் மட்டும் அல்ல, அதை மௌனமாக கவனிப்பவராகவும் இருங்கள். அதுதான் இப்பொழுதின் சக்தி. அதுதான் சுதாரிப்பான உங்களின் இயல்பான நிலையின் சக்தி. அதன்பின் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். பல பெண்களுக்கு மாதவிடாய் தோன்றுவதற்கு சில நாட்களுக்கு முன் மன வலி விழித்துக் கொள்கிறது. இதை பற்றியும் இதன் காரணங்களை பற்றியும் பின்னால் சொல்கிறேன். இப்பொழுது இதை பற்றி மட்டும் சொல்கிறேன். அது உங்களை ஆட்கொள்வதை விட சுதாரிப்பாக இப்பொழுது இருந்து கொண்டு உங்களுள் கவனியுங்கள். ஆன்மீக வழிமுறையான இந்த பழக்கத்தை உபயோகியுங்கள். அப்புறம் பாருங்கள்.
3. மனவலியை நான் என்று அடையாளம் கொள்ளுதல். நான் சற்று முன் விவரித்த செயல்முறை மிகவும் சக்தி வாய்ந்தது, ஆனாலும் மிகவும் சுலபமானது. இதை குழந்தைகளுக்கு கூட சொல்லிக் கொடுக்கலாம். பள்ளியில் படிக்கும் முதல் பாடமாக கூட வரலாம் என நினைக்கிறேன். உங்களுள் என்ன நடக்கிறது என்று கவனிப்பவராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொண்டீர்கள் என்றால் அதை அனுபவப்பட்டு கொண்டே உணர்வீர்கள். அதாவது உங்களிடம் மாற்றம் பெறக்கூடிய அற்புதமான கருவி இருக்கிறது. உங்களது வலியை நான் என்று உருவகித்துக் கொள்வதிலிருந்து வெளிவரும் பொழுது எதிர்ப்பு இருக்காது என்று சொல்வதற்கில்லை. குறிப்பாக உங்கள் மனவலியை நீங்கள் உங்கள் வாழ்வின் பெரும்பகுதியில் கொண்டு இருந்தால், மேலும் நீங்கள் என்பதே இந்த மனவலியால் பின்னப்பட்டிருந்தால் இவ்வாறு வெளிவருவதில் எதிர்ப்பு இருக்கும். அது எதை சொல்கிறது என்றால், உங்கள் மன வலியிலிருந்து நீங்கள் ஒரு துக்கமான ஆள் என்று கொண்டு இந்த மனம் புனைந்த நான் தான் நீங்கள் என்று நினைத்து விடுகிறீர்கள். அந்த நிலையில் நீங்கள் கொண்டுள்ள அந்த உருவகத்தை இழப்பதற்கு உங்களை அறியாமல் தடை தோன்றுகிறது. வேறு வார்த்தையில் சொல்வதென்றால் நீங்கள் மன வலியில் இருப்பீர்கள். தெரியாத ஒன்றில் குதிப்பதை விட பழக்கமான ஒன்றில் இருப்பது பாதுகாப்பாக தோன்றிவிடும். இது உங்களிடம் இருந்தால் உங்களிடம் உள்ள தடையை கவனியுங்கள். உங்கள் வலியில் உங்களுக்குள்ள ஈடுபாட்டை கவனியுங்கள். மிகவும் விழிப்புடன் இருங்கள். சோகமாக உள்ளதில் உங்களுக்குள்ள விசித்திரமான ஈடுபாட்டை கவனியுங்கள். அதை நினைப்பதற்கும் அதில் இருப்பதற்கும் உங்களில் உள்ள ஆதங்கத்தை உணருங்கள். அதை சுதாரிப்பு நிலைக்கு கொண்டு வந்தால் அந்த தடை நீங்கிவிடும். அதன் பின் உங்கள் கவனிப்பை வலியுடலினுள் கொண்டு வாருங்கள் மற்றும் அதனில் நீங்கள் இயல்பு நிலையில் இருந்து கொண்டிருக்கும் பார்வையாளராக இருங்கள். உங்களுள் பெரிய மாற்றம் நிகழ்வதை கவனியுங்கள். இதை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். உங்களுக்காக வேறு யாரும் செய்ய முடியாது. மிகவும் சுதாரிப்புடன் இருக்கும் ஒருவருடன் உங்கள் பழக்கம் இருந்தால் அது உங்கள் மாற்றத்தை துரிதப்படுத்தும். அதாவது இயற்கையான இயல்பு நிலையுடன் இருப்பவருடன் நீங்களும் இருந்தால் நீங்கள் எளிதில் பிரகாசித்து விடுவீர்கள். எரிய போகிற விறகை ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கும் விறகிற்கு அருகில் வைத்தால் நன்கு எரியும். அவ்வமயம் அவ்விறகுகளை பிரித்த போதிலும் பிரகாசம் குன்றுவதில்லை. அந்த மாதிரியான நெருப்பாக இருப்பதுதான் ஆன்மீகம் போதிப்பவர்களின் கடமையாகிறது. உளவியலான ஆலோசகர்களும் உங்களுடன் பணியாற்றும் பொழுது வெகுவாக இயற்கையான இயல்பு நிலையுடன் இருந்தால் பயன் விளைவிப்பதாக இருக்கும். 4. பயம் தோன்றும் இடம். கேள்வி: உங்களுள் பயம் என்பது அடிப்படையாய் உள்ள உணர்வு பூர்வமான வலிகளில் ஒரு பகுதி என்று நீங்கள் குறிப்பிட்டு இருக்கிறீர்கள். எவ்வாறு பயம் எழுகிறது?
எதனால் மக்கள் வாழ்வில் அது இவ்வளவு இருக்கிறது? பயம் என்பது குறிப்பிட்ட அளவில் ஆரோக்கியமான தற்காப்பு அல்லவா? எனக்கு நெருப்பிடம் பயம் இல்லாவிட்டால் நான் அதில் கை வைத்து கையை பொசுக்கிக் கொள்வேன். பதில்: நெருப்பில் நீங்கள் கை வைக்காததற்கு காரணம் பயத்தினால் அல்ல. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் அது கையை பொசுக்கிவிடும் என்று. தேவையில்லாத அபாயங்களிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள ஒரு புத்திசாலித்தனம் அல்லது அறிவு போதுமானது ஆகும். இந்த மாதிரி அன்றாடம் தோன்றும் செயல்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கடந்த காலத்தில் கற்றுக்கொண்டது பயனளிக்கும். இப்பொழுது யாராவது நெருப்பை வைத்து பயமுறுத்தினால் அல்லது சுட்டு கொடுமைப்படுத்தினால் பயம் என்ற உணர்வை அனுபவிக்கிறீர்கள். இது இயற்கையாக ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அமைந்துள்ள பிறவி குணமே தவிர நாம் இங்கு பேசும் உளவியலான பயம் இல்லை. உளவியலான பயம் என்பது உண்மையில் அவ்வமயம் நடக்கக்கூடிய ஆபத்திலிருந்து தோன்றக்கூடிய பயத்திலிருந்து வேறுபட்டது. அது பல வடிவங்களில் தோன்றுகிறது. சௌகரியமாக இல்லாத தன்மை, கவலை, தீவிரமான எதிர்பார்ப்பு, நடுக்கம், மன அழுத்தம், பயம், காரணமற்ற பயம், மன உளைச்சல் என்று பல வடிவங்களில் வருகிறது. இந்த விதமான உளவியலான பயம் எல்லாம் ஏதாவது நடக்கப் போகும் என்ற பயத்தில் உதிப்பதே அன்றி ஏதாவது நடக்கிறது என்பதால் அல்ல. நீங்கள் இங்கு இப்பொழுதில் இருக்கிறீர்கள். ஆனால் மனது எதிர்காலத்தில் இருக்கிறது. அது எதிர்பார்ப்பெனும் ஒன்றை இடையில் கொண்டு வருகிறது. நீங்கள் உங்கள் மனதை நீங்கள் என்றே உருவகித்துக் கொண்டீர்கள் என்றால், அதாவது உங்கள் அடையாளத்தை மனதால் பின்னிவிட்டீர்கள் என்றால், இப்பொழுது என்ற சாதாரண ஒன்றின் அளப்பரிய சக்தியை இழந்து அந்த எதிர்பார்ப்பு என்பதனை எப்பவுமே உங்கள் துணையாக கொண்டு விடுவீர்கள். நீங்கள் எப்பொழுதுமே இப்பொழுதுடன் ஒத்துப்போய் வாழ்ந்து விடலாம். ஆனால் மனதால் நிர்ணயிக்கப்பட்டதுடன் ஒத்துப்போவது முடிகிற காரியம் அல்ல. அதாவது எதிர்காலத்துடன் ஒத்துப்போவது முடியாது. நான் முன்பு சொன்னது போல நீங்கள் மனதை நீங்கள் என்று அடையாளம் கொள்ளும் பட்சத்தில் உள்மனம்தான் உங்களை ஆள்கிறது. அதனுடைய மாயையான குணத்தினால் அது மிகப்பெரிய தற்காப்பு இயந்திரத்தை அது பெற்றிருந்த போதும் உள்மனம் நிரந்தரமான பாதுகாப்பு அற்றது. அதனால் அது சதா அச்சுறுத்தப்படுகிறது. வெளியிலே மிகவும் பாதுகாப்பானதாக தோன்றினாலும் நடப்பு இதுதான். உணர்வுகள் என்பது உடலின் எதிர்விளைவுகள் என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். உள்மனது, அதாவது மனது ஏற்படுத்திய பொய்யான உருவகம் உடலுக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது? அச்சுறுத்தப்படுகிறேன் என்ற செய்தியை கொணர்கிறது. அவ்வாறு தொடர்ந்து வரும் செய்தி உங்களுள் என்ன உணர்வை ஏற்படுத்துகிறது? பய உணர்வைத்தான். பயத்திற்கு பலவாறான காரணங்கள் இருக்கின்றன. இழந்து விடுவோமோ என்ற பயம், தோற்று விடுவோமோ என்ற பயம், காயப்பட்டு விடுவோமோ என்ற பயம் என்று பற்பல. ஆனால் எல்லா பயங்களுக்கும் அடிப்படை உள் மனதின் இழப்பு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரே பயம்தான். உள்மனதை பொறுத்தவரை இறப்பு என்பது மிக அருகில் உள்ள ஒன்று. இவ்வாறு மனதை நான் என்று கொள்ளும் நிலையில் இறப்பின் பயம் என்பது வாழ்வை பல விதங்களில் பாழடிக்கிறது. ஒரு சின்ன சாதாரண உரையாடலில் நான் சரி என்று இருக்க வேண்டும் என்று தோன்றிவிடக்கூடிய தேவை மற்றவர்களை தவறு என்கிறது. இவ்வாறாக நீங்கள் என்று கொண்டுள்ள மனதை பலப்படுத்துகிறது. நீங்கள் உங்களை மனதினால் நீங்கள் என்று கொண்டிருந்தால் தவறு என்று உருவாகும் சூழ்நிலையில் நீங்கள் உருவகித்துள்ள நான் தாழ்ந்துவிடும். அதனால் உள்மனம் தவறு என்று ஆவதை தாங்காது. தவறு என்று ஆவது சாவதற்கு சமம். இதற்காகவே பல போர்கள் நடந்துள்ளன, பல உறவுகள் முறிந்துள்ளன. உங்கள் மனதை நீங்கள் என்று கொள்வதிலிருந்து விடுபட்டு விட்டால் நீங்கள் சரியா தவறா என்பதற்கும் நீங்கள் யார் என்பதற்கும் சம்பந்தம் இல்லாததாகிவிடும். அதனால் நான் சரிதான் என்று சுதாரிப்பற்ற நிலையில் கட்டாயமாக தோன்றும் வன்முறை உங்களிடம் இருக்காது. நீங்கள் தெளிவாக என்ன நினைக்கிறீர்கள், எப்படி உணர்கிறீர்கள் என்று சொல்ல இயலும். அதில் அனாவசிய பிடிவாதம் மற்றும் தற்காப்பு இருக்காது. ஆழமான உங்களிலிருந்து நீங்கள் யார் என்பதை உணர்வீர்களே தவிர நீங்கள் யார் என்பதை மனதை கொண்டு நிர்ணயிக்க மாட்டீர்கள். உங்களிடம் ஏதாவது தற்காத்து கொள்ளும் தன்மை இருக்கிறதா என்று பாருங்கள். எதை தற்காப்பு செய்கிறீர்கள்? கற்பனையாக மனதில் உள்ள ஒரு மாய தோற்றத்தை, போலியான ஒன்றை, ஒரு போலியான உருவகத்தை காக்கிறீர்கள். இதை ஒரு பார்வையாளராக பார்ப்பதன் மூலம் ஒரு சுதாரிப்பு நிலைக்கு கொண்டு வருவதால் நீங்கள் என்பதை உருவகித்துக் கொள்ளும் நிலையிலிருந்து விலகி விடுகிறீர்கள். இந்த ஞான தெளிவின் வெளிச்சத்தில் பழைய சுதாரிப்பற்ற தன்மைகளினால் உறவுகளை பாழ்படுத்தும் எல்லா வாதங்களும் மறைந்துவிடும். மற்றவர்களின் மீது கொண்டுள்ள அதிகார பலம் என்பது பலவீனமே தவிர பலமில்லை. உண்மையான சக்தி உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கிறது. யார் மனதை நான் என்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் உண்மையாக கிடைக்கும் சக்தி கிடைக்க பெறாததுடன் தாங்கள் இயற்கையான இயல்பு நிலையில் இருப்பதிலிருந்து விலகி பயத்தை எப்பொழுதும் நீங்காத துணையாக கொண்டிருப்பார்கள். மனதை கடந்தோர் என்பவர்கள் மிகவும் சிலரே என்பதனால் யாரை பார்த்தாலும் அவர்கள் ஏதோ பயத்தில் இருப்பவர்கள்தான் என்று சொல்லிவிடலாம். அந்த பயத்தின் அளவுதான் வேண்டுமானால் வேறுபட்டு இருக்கலாம். பயமானது ஒரு அளவுகோல் எனில் ஒரு நுனியில் தீவிர எதிர்ப்பு, மறுநுனியில் அசௌகரியம் அல்லது தொலைவில் பயம் என்று இருக்கும். மாறி மாறியும் வரும். இதை ஒரு சிலர் தமக்கு தீவிரமான பாதிப்பு இருக்கும்போதுதான் உணர்வார்கள். 5. உள்மனம் நிறைவை நாடுதல். போதவில்லை அல்லது நான் முழுமையாக இல்லை என்ற பிரிதொரு உணர்வு பூர்வமான வழி உள்மனதின் இயல்பான குணமாக இருக்கிறது. சிலரிடம் இது சுதாரிப்பான நிலையில் இருக்கிறது, சிலரிடம் சுதாரிப்பற்ற நிலையில் இருக்கிறது. இந்த உணர்வை அறிந்திருக்கும் பட்சத்தில் எனக்கு இன்னும் போதவில்லை, சிறப்பை அடையவில்லை.
மதிப்பை அடையவில்லை என்று தோன்றும். ஆனால் உணராத நிலையில் இருந்தால் ஏக்கம், தேவை, வேண்டும் என்பதாக உணரப்படும். இரண்டிலுமே மக்கள் தங்கள் உள்மன தேவையை பூர்த்தி செய்வதற்காக, அதாவது தங்களிடம் உள்ள ஓட்டையை அடைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் தொடர்ந்து இறங்குவார்கள். அதனால் சொத்து, பணம், வெற்றி, அதிகாரம், அங்கீகாரம், சிறப்பான உறவு முதலியன கிடைக்க போராடுகிறார்கள். மேலும் இதனால் முழுமை அடைந்து சிறப்பானவர்களாக ஆனதாக உணர்கிறார்கள். ஆனால் இவ்வாறு அடைந்த பின்னும் ஒரு ஓட்டை இருப்பதாக நினைக்கிறார்கள். அதற்கு முடிவே இல்லை. ஆனாலும் கஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் எவ்வளவுதான் தேட முடியும்? தேடக்கூட முடியும் என்ற நிலையில் இருந்தாலும் போக போக கடினமாகி விடுகிறது. உள்மனம் உங்களை ஆளும் வரையில் நீங்கள் இயல்பாக இருக்க முடியாது. கிடைக்கும் நிறைவுகளும் அவை கிடைக்கும் சில நொடிகளுக்கு மட்டும்தான் நிறைவை தரும். உள்மனம் என்பது நீங்கள் என்று புனையப்பட்ட ஒன்றானதால் அதை அடையாளம் கொள்ள வெளியே உள்ள பொருள்கள் தேவைப்படுகின்றன. உள்மனம் பாதுகாக்கப்படவும் வேண்டியிருக்கிறது. மேலும் அதற்கு தீனியும் வேண்டியிருக்கிறது. பொதுவாக உள்மனம் சொத்து, வேலை, சமூக அந்தஸ்து, அங்கீகாரம், கல்வி, உடல் அழகு, தனித்திறமை, சிறந்த உறவு, தன்னுடைய குடும்ப சரித்திரம், நம்பிக்கைகள், மேலும் அரசியல், தேசம், இனம், மதம் மற்றும் பல அமைப்புகள் போன்றவற்றால் நான் என்று கொள்கிறது. ஆனபோதிலும் இதெல்லாம் நீங்கள் இல்லை. இதை அறிவது பயமாக இருக்கிறதா? அல்லது இதை அறிவது நிம்மதியான விஷயமாக தெரிகிறதா? எப்படி இருந்தாலும் இப்பொழுதோ அல்லது காலந்தாழ்ந்தோ இதையெல்லாம் விட்டுத்தானே ஆக வேண்டும். இப்பொழுது அதை நம்புவது ஒருவேளை உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இவற்றில் எதை வைத்தும் உங்களை அடையாளம் கொள்ள முடியாது என்று நீங்கள் நம்புங்கள் என்று நான் சொல்லவில்லை. அந்த உண்மையை நீங்களே உணர்வீர்கள். எப்படியும் கடைசியாக இறப்பு வரப்போகிறது என்னும் பொழுது உணர தொடங்கி விடுவீர்கள். இறப்பு நீங்கள் இல்லாதது எல்லாவற்றையும் உருவி விட்டுவிடும். வாழ்வின் ரகசியம் இறப்பதற்கு முன் இறந்து விடுங்கள். மேலும் இறப்பு என்று ஏதுமில்லை என்று காணுங்கள். ஓம். தொடரும்.